பெரிய ஆள் போல இருக்கு.
பெரிய ஆள் ஆகணும்னா கடுமையா உழைக்கணும்.
டேங்கை ஃபுல் பண்ணிடுங்க, ரொம்ப தூரம் போகணும்.
நிச்சயமா நீங்க ரொம்ப தூரத்துக்கு போவீங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய டாட்டாவோட புது ட்ரக் வாங்கியிருக்கீங்கல்ல, டீசலை சேமிப்பீங்க. அதாவது ஒவ்வொரு ட்ரிப்லையும் அதிக பணம் சம்பாதிப்பீங்க. ஒன்னிலிருந்து ரெண்டாவது ட்ரக், ரெண்டாவதுல இருந்து 4, 4லிருந்து 8, அப்புறம் என்ன, ஒரு பெரிய சொந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனி திறப்பாரு. தனக்குன்னு ஒரு பெரிய அழகான வீடு கட்டுவாரு. தன்னோட குழந்தைகளை நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்பாரு.
அட ரமேஷ் சார், நீங்க கனவு காண வைக்கிறீங்க.
இத பாரு தம்பி, Tata Motors ட்ரக் ஓட்டுறவங்க அவங்க உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் சிறந்த மைலேஜ் மூலமா நாம நம்ம கனவுகளை நனவாக்கலாம். அதுவும் ரொம்ப சுலபமா. ஏன்னா இந்த ட்ரக்ஸ்ல டாடாவின் நம்பிக்கை மட்டும் இல்லாமல் கூடவே multimode FE ஸ்விட்ச், gear shift advisor, low rolling resistance tyres, நல்ல மைலேஜ் கொடுக்கிற என்ஜின் இருப்பதினால் 5 ஆண்டுகளில் 5.75 லட்சம் வரை சேமிக்கலாம். அதாவது அதிக மைலேஜ், அதிக சேமிப்பு, அதாவது அதிக ப்ராஃபிட்.
நீங்களும் உங்கள் கனவுகளை நனவாக்கலாம். இன்னும் எதுக்கு தாமதிக்கணும்? இன்றே உங்கள் அருகில் இருக்கும் Tata Motors டீலர்ஷிப்புக்கு செல்லுங்கள். சிறந்த மைலேஜ் கொடுக்கக்கூடிய ILMCV Tata Motors truck மூலமா அதிக லாபத்தை பெற்றிடுங்கள்.
இப்போது ப்ராஃபிட் இன்னும் அதிகமாகும். Tata Trucks, தேசத்தின் Trucks.